யோகா மீடியா பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு மலர் மருத்துவர் பதகன் சார் நம்ம கூட இருக்கார். இன்றைக்கி வந்து இந்த புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த நம்ம மலர் மருத்துவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சொல்லுங்கள் சார், இந்த புற்றுநோய் வராமல் இருக்குன்னா நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்?
பண்ணணும். ஓகே. உணவு ரீதியாக, பழக்க வழக்க ரீதியாலாம் ஏற்கனவே நிறைய என்னைய விட பெரிய பெரிய ஞானம் உள்ளவங்க, அறிவு உள்ளவங்களாம் நிறைய பேசிட்டாங்க.
ம் ம்
அதை பற்றி பேசுவோன்னாலும் எனக்கு நான் நிறைய பேர் சொல்லாமல் விடுற விஷயத்தை பற்றி பேசணும்னு நான் நினைக்கிறேன்.
சொல்லுங்கள்.
ஸோ சந்தோஷமாக இருக்கிறது, இது ஒன்று தான் Cancer வராமல் தடுக்கிறதுக்கான ஒரே வழி.
ம் ம் ம்
அண்ட் இது செலவே இல்லாத வழி.
சார், அது ரொம்ப கஷ்டமான விஷயம் சார். இப்போ வாழ்க்கையில் யாருக்குமே வந்து சந்தோஷமாக இருக்குன்னு நடிக்கிறாங்களே தவிர உண்மையான சந்தோஷமாக யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. யாருக்கோ ஒரு சில பேருக்கு தான் உண்மையான சந்தோஷம், நல்லா ஜாலியாக இருக்குது.
ஓகே, இப்போ இப்போ உங்ககிட்டே கேட்குறேனே, சந்தோஷம்னா என்ன? உங்களோட பார்வையில் சந்தோஷம்னா என்ன?
என்னோடய பார்வையில் சந்தோஷம்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு டென்ஷனும் இருக்கக்கூடாது.
ஓகே,
ஸோ ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கணும், அதான் சந்தோஷம்.
சந்தோஷமா. ஓகே, இப்போது ஒருத்தன் சந்தோஷமாக இருக்கிறான்னா, இப்போ இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்க தம்பி சிரிக்கிறாருன்னு வச்சுக்கோ, நீங்கள் கண்டிப்பாக அடுத்த கேள்வி ஏன் சிரிக்கிறேன்னு கேட்பீங்க.
ம்
சந்தோஷமாக இருக்கிறேன் சிரிக்கிறேன்னு சொன்னால் என்ன சந்தோஷம், எதுக்கு உனக்கு சந்தோஷம்? இப்போது அப்போது சந்தோஷமாக இருக்கிறான்னா அதுக்கு முன்னாடி ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நமக்கு மைண்டில் இருக்குதுல்ல.
ஆ ஆமாம். ம்
இப்போது பிறந்த குழந்தைகளை பார்த்துருக்கீங்களா?
ம் ம்
பிறந்து ஹாஸ்பிட்டலில் போய் ஃப்ரெண்டோட குழந்தையவோ அந்த குழந்தை சிரிக்குதுல்ல, அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும்?
ம் ம் பார்த்துருக்கேன். ஆமாம். அதுக்கு பின்னாடி அதுக்கு விவரம் தெரியாது, அதுக்கு ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை, தானாக கை காலை ஆட்டுது, சந்தோஷம்.
இந்த இந்த உலக ரீதியாக இருக்கிற எந்த வித விஷயமும் அதுக்கு தெரியாது.
தெரியாது. ஆ எஸ்.
இதுதான் அம்மா, இது அப்பான்னு கூட அதுக்கு தெரியாது. ஆனால் அது சிரிக்குது இல்லை.
ம்
அப்போ சிரிக்கிறதுங்கிறது வந்து ஒரு இயல்பான செயல், உடலோட இயல்பான செயல்.
ம்
ஒரு குழந்தைக்கு பிரச்சனைன்றது நமக்கு எப்போ தெரியும்? அதுக்கு பசிக்குது, அது யூரின் போயிடுச்சு, எறும்பு கடிக்குது, அழும்.
ம் ம் ம்
அது அழாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம்.
ம்
அது சிரிக்குதுன்னா அது வாழுதுன்னு அர்த்தம்.
ம் ம்
எப்படி பிறந்த குழந்தைக்கு இயல்பாகவே சிரிக்க வருதோ அதே மாதிரி நாமளும் எல்லா நேரமும் சிரிக்க முடியும்.
ம்
அந்த குழந்தைகிட்ட படிப்பு இல்லை, வீடு இல்லை, பதவி இல்லை, பணம் இல்லை, எதுவுமே இல்லை, சிரிக்குது. ஆபத்தை பற்றின சிந்தனை இல்லை, அடுத்து நமக்கு பால் கொடுப்பாங்களா மாட்டாங்களா இந்த கவலை எதுவுமே இல்லை. எப்போ அந்த குழந்தை கவலைப்பட ஆரம்பிக்குதோ அப்போவே Cancer உருவாக ஆரம்பிச்சிருது.
நோயும் கூடவே உருவாகுது.
Cancer அப்படிங்கிறது ஒரு பயமுறுத்தக்கூடிய வார்த்தையாக மாற்றி வச்சுருக்காங்க.
ம் ம்
அது அப்படி அது உண்மை இல்லை. ஒரு மரம்னு இருக்குது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைம் வந்ததும் அந்த இலைகள் எல்லாம் பழுத்து கீழே விழுந்துடும், மறுபடியும் புது இலைகள் வரும்.
ம்
ஒருவேளை அந்த மரத்துக்கு பக்கத்தில் தீ எரிச்சிங்கன்னா என்ன ஆகும்?
ஃபுல்லாக கருகிரும்.
அந்த கருகிரும். ஆனால் அந்த இலை விழவும் செய்யாது, கருகிரும்.
ம் ம்
Cancer அப்படிங்கிறது ஒரு செல் பழுதாயிடுச்சு அல்லது ரொம்ப செயலிழந்து போயிடுச்சு, அதோட பர்பஸை விட்டு வெளியே போயிடுச்சு. அண்ட் மீன் டைம் அது புதுப்பிக்கவும் இல்லை, அந்த செல்லுக்கு பதிலாக புது செல்லும் வர முடியலன்னா அதுதான் வந்து புற்றுநோய்.
ம் ம்
ஓகேங்களா? அப்போது இது எப்படி நடக்குதுன்ற என்னோட இந்த ஆராய்ச்சியில் எனக்கு என்ன புரிஞ்சதுன்னா, யார் ஒருத்தங்க சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்
ஓகேங்களா? யார் சந்தோஷமாக இல்லையோ அவங்களுக்கு இந்த வர வியாதிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது எதை பற்றின கவலை, எதை பற்றின பயங்கிறத பொறுத்து அந்த உறுப்புகள் தேர்ந்தெடுக்கப்படுது. எந்த உறுப்பில் வரணும் வைக்கணும் அப்படின்னு
ம் ம். அப்போ சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறவங்களுக்கும் வியாதிகள் வர சான்ஸ் இருக்கு.
கண்டிப்பாக வரும்.
ம்.
இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறவங்களுக்கு தொண்டை, வாய் இந்த பகுதிகளில் வியாதிகள் வரும்.
ப்ராப்ளம் வரும்.
ஸ்டார்டிங்கில் அது டான்சிலைட்டிஸ் அந்த மாதிரி இருக்கும், தைராய்டு அப்படின்னு இருக்கும்.
ம்.
நாளைக்கு அது கழுத்தில் உங்களுக்கு அந்த கட்டி Cancer கட்டியாக மாறிடுச்சுங்க அப்படிம்பாங்க.
ஓ! Okay, okay. ம்.
அப்போது ஒவ்வொரு குணாதிசயமும் ஒரு ஒரு உறுப்புகளை வந்து பாதிக்கும். அந்த இது எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டாக இருக்கிறது ஒன்று என்னென்னா, இப்போ பயம், கவலை, பொறாமை, வெறுப்பு இதெல்லாம் எப்போ வருது?
ம், ம். ஓகே. ம்.
எப்போ ஒரு மனுஷன் சந்தோஷமாக இல்லையோ அப்போ தான் வருது. நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், இதெல்லாம் இருக்கிறதுனால நான் சந்தோஷமாக இல்லை.
ம்.
என்கிட்ட வர்ற புற்றுநோயாளிகள் கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்பேன், எப்படி இருந்தால் அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்?
ம்.
அவங்க சொல்லுவாங்க, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா சந்தோஷம் சார்,
ம்.
எனக்கு இந்த வியாதி குணமானா போதும் சார், சந்தோஷமாக இருப்பேன் அப்படிம்பாங்க.
ம்.
இது வந்து தொண்ணூறு சதவீதம் நோயாளிகள் என்கிட்ட சொல்கிற ஒரே டயலாக். இந்த கேள்வியை கேட்ட உடனே அவங்க குஷியாயிருவாங்க, இது மட்டும் சரியாக போயிட்டு சார், உங்களுக்கு நீங்கள் கோடி புண்ணியம் சார்.
ம்.
அம்மா அந்த பாராட்டெல்லாம் எனக்கு வேண்டாம், நீங்கள் இப்போ தான் என்னை பார்க்க வந்திருக்கீங்க, இந்த வார்த்தைகளெல்லாம் தேவையில்லை.
ம்.
ஒரு மூணு மாதம் மருந்து எடுத்து உங்களுக்கு இது குணமாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? சந்தோஷமாக இருப்பாங்க.
ம்.
சந்தோஷமானா எப்படி? சந்தோஷமானா பிள்ளை பிள்ளைங்களோட பேரன் பேத்திகளோட சிரித்து பேசி சந்தோஷமாக இருப்பேன் அப்படிம்பாங்க.
ம்.
நான் சொல்லுவேன், இதை அப்படியே கொஞ்சம் மாற்றி புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலே போதும், மூணு மாதத்தில் குணமாயிருவீங்க, மருந்து மாத்திரையே தேவையில்லை.
ம். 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 தேவையில்ல.
எந்த ஒரு மருத்துவரும் மருந்தை விற்காமல் குணமாக்கிறதுக்கு வழியே சொல்ல மாட்டாங்க. இங்கே மருந்தே சந்தோஷம்தான்.
ம்.
இந்த மலர் மருந்துகள் எதுக்கு கொடுக்குறோம்? ஒருத்தனோட சந்தோஷத்தை அவனோட பொறாம குணம் கெடுக்குது, அவனோட பயம் கெடுக்குது, அவனோட குழப்பம் கெடுக்குது, கடந்த காலத்தில் அவனுக்கு நடந்த கசப்பான விஷயங்களோட நினைவுகள் வந்து கெடுக்குது.
ம்.
அவன் இப்போ ஒரு ஒரு டென்ஷன் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு கல்யாணம், உங்கள் வீட்டில் ஒரு ஒரு கல்யாணம்.
ம்.
இன்றைக்கி நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும், ஐயா நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம், ஆனால் நம்ம எப்படி இருக்கோம்? ஏய் சமயக்காரன் வந்துட்டானா இல்லையா, ஏன் அந்த அந்த மேளத்துக்கு எங்கே போனாங்க, இது டென்ஷனில் அப்படியே பதட்டத்தில் இருக்கும்.
ம்.
நமக்கு இது நார்மலாக தோணுது. ஆனால் இப்படி டென்ஷனில் பதட்டத்தில் எல்லாம் சரியாக நடக்குதான்னா இல்லை, சொதப்புது. கண்டிப்பாக அந்த சமயக்காரன் மண்டபத்தில் குடிச்சிட்டு படுத்து கிடக்குறான். போச்சு, இவனை வே புக் பண்ண வேணாம்னு சொன்னேன், கேட்டிங்களா கேட்டிங்களான்னு அந்த இடத்துல அங்கே யாரெல்லாம் திட்ட முடியுமோ கூப்பிட்டு திட்டி வச்சு இது பண்ணி திட்டுறதுனால குடித்தவன் எந்திரிச்சு உட்காந்து சமையல் பண்ண போகிறானா? இல்லை, கொஞ்சம் நிதானமாக சரி இது நினச்சது தான், இது நடந்தாலும் நடக்கும்னு ஏற்கனவே அவர்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன், அவரை கூப்பிடுவோம், அவரை வச்சு நம்ம வேலையை முடிச்சுக்குவோம். கொஞ்சம் நிதானமாக யோசிச்சாங்கன்னா அந்த பிரச்சனையை அப்படியே சால்வ் பண்ண முடியும்.
நிச்சயமா.
இந்த சந்தோஷம் இல்லாத சந்தோஷமாக இருக்கிறவன் அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது, ஜாலியாக இருக்கிறது, அதுக்கு பேர் தான் சந்தோஷம் நினச்சிட்டு இருக்கோம். அது இல்லை. ஒரு மன அமைதியாக, எதை பற்றியும் கவலைப்படாமல், எதை பற்றியும் பயப்படாமல், எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவாக நான் பாட்டு நல்லா இருக்கிறேன், இந்த இதுதான் சந்தோஷம் என்னை பொறுத்த வரைக்கும்.
இன்னொரு விஷயம், கோபமும் படக்கூடாது. எதை பற்றி நினச்சி கோபம், கூல், அவ்வளோதான்.
நூற்றுக்கு நூறு உண்மை. கோவப்படுற இது எல்லாமே இயல்பு தானுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இயல்புனா ஒரு ஒரு அளவில் இருக்கணும். இப்போ ஒரு பிரியாணியில் எத்தனை ஐட்டம் இருக்கும், அதாவது அதில் போடுற அந்த உணவுப் பொருட் மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்தா எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது முப்பது பொருளாவது வந்துடும். பட்டை கிராம்பு அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த கோபத்தை வந்து ஏலக்கான்னு வச்சுக்குவோம், கொஞ்சம் நிறைய போட்டால் என்ன ஆகும்? பிரியாணியை சாப்பிடவே முடியாது.
நல்லா இருக்காது நிஜமா. ம் ம்
இந்த பயத்தை உப்புன்னு வச்சுக்குவோம், நிறைய போட்டால் என்ன ஆகும்? சரி, உப்பே இல்லைன்னா என்ன ஆகும்? அப்பவும் சாப்பிட முடியாது அந்த பிரியாணி.
சாப்பிட முடியாது. வேஸ்ட்.
அப்போது கோபம், பயம், கவலை, வருத்தம் எல்லாம் வேணும் நமக்கு, வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லலை. பயங்கிற ஒன்று இல்லைன்னா ரோட்டில் போகும்போது பிரேக்கே பிடிக்க மாட்டோம்.
ம் ம்
நாய்க்குட்டி வந்தான்னா, பச்சை குழந்தை வந்தான்னா இடிச்சு போட்டு போயிட்டே இருப்போம். அதை இடித்தா நம்ம ஜெயிலுக்கு போவோம், நாலு பேர் சேர்ந்து நம்மளை அடி அடின்னு அடிப்பானுங்கிற பயத்தில் தான் நீங்கள் பிரேக்கே பிடிக்கிறீங்க. குழந்தை மேலே இருக்கிற இறக்கத்துலையோ நாய்க்குட்டி மேலே இருக்கிற பாசத்தையோலாம் இங்கே யாரும் பண்ணுறது இல்லை. நாய்க்குட்டி மேலே இருக்கிற பாப்பமும் என் கொசு மேலே வர்றதில்லை.
ம் ம்
உயிர்னா எல்லாமே ஒன்று தான். இங்கே எதுக்கு நம்ம பயப்படுறோம்னா நம்ம உயிரை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம பயப்படுறோமே தவிர வேற எந்த காரணமும் அங்கே கிடையவே கிடையாது. இது இயல்பாகவே ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்குது. இப்போ பயங்கிறது இருக்கணும், ஆனால் அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது தான் அது பிரச்சனை. இப்போ இந்த ஹாலில் நம்ம உட்காந்துருக்குறோம், ஒரு சோஃபாவில் ஜாலியாக உட்காந்துக்கிட்டு இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஒரு வேளை அவங்க வந்து கேட்டாங்கன்னா அப்படின்னு நான் பயந்தா எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, என் உடம்புல இருக்கிற சில ஹார்மோன்கள் அளவுக்கு அதிகமாக உற்பத்தி ஆகும். அது இந்த ரத்தத்தை ரொம்ப வேகமாக ஓட வைக்கும், என்னோடய தூக்கத்தோட சைக்கிளை மாற்றும், என்னை தூங்க விடாமல் உட்கார வைக்கும். தூக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனும் தன்னைத்தானே புதுப்பிக்கிற ஒரு நேரம், தன் உடம்புல இருக்கிற பிரச்சனையெல்லாம். அப்போ ஒருத்தனோட மனசு சரியாக இருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்க நமக்கு இருக்கிற ஒரே அளவுகோல் அவன் சந்தோஷமாக இருக்கிறானா சிரிக்கிறானா அப்படிங்கிறது தான்.
நிச்சயம்.
ஏன்னா இன்னைக்கு நிறைய டெஸ்ட் அதெல்லாம் வந்துடுச்சு. ரத்தம் இருக்கா இல்லையா, கட்டி இருக்கா இல்லையா, சந்தோஷமாக இருக்கானா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது டெஸ்ட் எதுவுமே இல்லை.
இல்லை.
அவன் சிரிச்சான்னா அவன் நடிக்கிறானோ உண்மையிலே சிரிக்கிறானோ, பட் அட்லீஸ்ட் நம்ம நினச்சிக்கிறோம் அவன் சந்தோஷமாக இருக்கிறான்னு.
ம்
அவன் உண்மையிலே சிரிக்கிறான், அவனா தன்னை மறந்து சிரிப்பான்ல, அப்படி சிரிக்கும்போது தான் அவன் நார்மலாக இருக்கிறான்னே அர்த்தம்.
ம்
சிரிக்கிறது என்ன கேட்டால் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம குளித்தோமா, இன்றைக்கி நம்ம வேலைக்கு போனோமா, இன்றைக்கி நம்ம படித்தோமான்னு யோசிக்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம சிரித்தோமான்னு என்றைக்கு யோசிக்கிறோமோ அன்னைக்கு நம்ம நோயிலேருந்து விடுபட்டுருவோம்.
ம்
நம்ம அதுக்கு அதை ஒரு கன்சர்னாகவே நம்ம பார்க்கறது இல்லை. சிரிக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறதுலாம் வந்து யாரோ நாலு காசு இருக்கிறவங்க, நல்ல ஃபேமஸாக இருக்கிறவங்க, நல்ல சொந்த வீட்டில் இருக்கவங்க தான் இருக்கணும். நம்மெல்லாம் வந்து சிரிக்கக்கூடாது, நம்மெல்லாம் சந்தோஷமாக இருக்கக்கூடாது. உனக்கு என்னப்பா சிரித்தாலே வந்து அது ஒரு தெய்வ குத்தம் மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
அதான் அதான்.
அந்த சிரிக்கிறது என்னைக்கு நார்மல் ஆகுதோ, அது இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற இந்த நியூஸ், டிவி, படம் எல்லாமே வந்து ஏதோ ஒரு கருத்து சொல்கிறங்கிற பேரில் நம்மளை ரொம்ப பயமுறுத்துகிற மாதிரி. தண்ணி பாட்டில் குடிக்கும்போது கூட இப்போ நமக்கு சர்தார் படம் ஞாபகம் தான் வருது, இதை குடித்தா Cancer வந்துருமோ அப்படின்னு. அது இதை எப்படி சொல்கிறது, எப்போதுமே உங்களை ஒரு பதட்டமான மனநிலையில் மாற்றுற சூழல் இன்றைக்கி வரும்போது நாம தான் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த வியாதிகள் வராமல் நம்ம தடுக்க முடியும்.
Super sir.
ஒவ்வொரு குணாதிசயமும் ஒவ்வொரு வியாதியை உண்டு பண்ணும். அப்போ அந்த குணாதிசயங்களுக்கு நாம் ஏற்ற மாதிரியான மலர் மருந்துகளை எடுத்துக்கும் போது நாம் இது பண்ணலாம். இப்போது பொறுமையின்மைக்கு வந்து இப்போ கடந்த பதிவில் கேட்டீங்க, இம்பேஷன் அப்படின்னு சொன்னேன். சிரிக்கிற மாதிரி நடிக்கிறவங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்க. இதுக்கு அக்ரிமோனி அப்படின்னு ஒரு மலர் மருந்து இருக்குது. இது வந்து ரொம்ப இதாகும். பயப்படுறவங்களுக்கு என்ன பண்ணலாம், மிமுலஸ் அப்படின்னு ஒரு மலர் மருந்து இருக்குது. தொட்டாலே நடுங்குறாங்க சார், பயந்து ஓடுறாங்க, பயங்கர பீதி அடைகிறாங்க. ராக்ரோஸ் அப்படின்ற மலர் மருந்து இருக்குது. சார் என்ன யார் அட்வைஸ் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான் சார், அவன் இஷ்டத்துக்கு போகிறான், அவன் வச்சே தான் சட்டங்கிற மாதிரி போகிறான். ராக் வாட்டர் அப்படிங்கிற மலர் மருந்து இருக்குது. நீங்கள் எந்த கேரக்டர் என்கிட்ட சொன்னாலும் சரி அதுக்கு மலர் மருந்து இருக்குது. இது நான் கண்டுபிடிச்சது இல்லை, நூறு வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சாச்சு.
ஓகே.
இங்கே பூமியில் இருக்கிற எல்லாரும் எப்படி ஒரு பன்னெண்டு ராசிக்குள்ளே அடங்கும்னு ஒரு ஜோசியம் சொல்லுதோ அதே மாதிரி இந்த மனுஷங்களுக்கு முப்பத்தி எட்டு கேரக்டரை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
ம் ம்
இதுக்குள்ளே அவனுக்கு எது கூட இருக்குது அதுக்கு மருந்து கொடுத்தா அது சரியாக போயிடும். அப்போது புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு உணவு ரீதியாக ஏற்கனவே நிறைய பேர் சொல்லிட்டாங்க. பழக்க வழக்கங்கள், நடைபயிற்சி பண்ணுங்கள், யோகா பண்ணுங்க அதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதையே நம்ம திரும்ப சொன்னால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். மலர் மருத்துவம்னு இல்லை, என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். என்கிட்ட வந்த பேஷண்ட்டுகளுமே இதே தான் என்கிட்ட சொல்லுவாங்க.
ம்.
இது மட்டும் முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் நல்லா இருந்திருப்பேன் சார், வச்சுருப்பேன் சார்.
வாழ்க்கையில் சந்தோஷமா இருந்தேன்.
ஒரு ஒரு முறைலாம் ஒரு பேஷண்ட்டு வந்து ஒரு மூணு முறை மருந்து வாங்கிட்டாங்க.
ம்.
நாலாவது முறை கண்டிப்பாக அது கம்ப்ளீட்டாக குணமாயிட்டாங்க. அந்த ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம்.
சார் என்னோடய இந்த கவுண்ட்லாம் மாறிடுச்சு, அந்த ஸ்கேனில் வந்து அந்த மஞ்சள் கலரில் இருந்ததெல்லாம் இப்போ நார்மல் கலருக்கு வந்துடுச்சு, அப்போ நான் குணமாயிட்டேனா சார் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் குணமாயிட்டீங்க தாம்மா, பட் ரிப்போர்ட்டை பார்த்து நான் உங்களுக்கு மருந்து கொடுக்கல, உங்கள் கேரக்டரை பார்த்து உங்கள் பிரச்சனைகளை பார்த்து மருந்து கொடுத்தேன்.
ம். ம்.
ஆஹா சார் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். சொல்லுங்கள் சார். நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் சார். என்ன முடியுமா? இனிமேல் யாரை பற்றியும் கவலைப்படக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். நான் அப்படி பார்த்தேன். மொதல் மாதம் நான் இதை தானம்மா அவங்கக்கிட்ட படித்து படித்து சொன்னேன், மகளை நினச்சி கவலைப்படாதீங்க, மகளை நினச்சி கவலைப்படாதீங்க, படிக்க வச்சுட்டீங்க, வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க, அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துக்குவாங்க.
அவ்வளோ.
கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே என்ன பிரச்சனையோ அவங்க சரியாகும் போது அவங்க குழந்தை பெற்றுக்குவாங்க. ஐயோ ஒரு வருஷம் இன்னும் குழந்தை பிறக்கலையே, இன்னும் குழந்தை பிறக்கலையே, பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே, நீங்கள் கவலைப்பட்டதுனால உங்கள் வீட்டு வாசலில் யாரும் வரிசையில் வந்து நின்றுட்டாங்களா என் பொண்ணை கட்டிக்கோங்கன்னு சொல்லி? எதுவுமே இல்லை. அதான் சார், அதான் சார் நீங்கள் சொல்லியிருப்பீங்க, எனக்கு புரியலை சார், அன்றைக்கி புரியலை. ஏன்னா இப்போ நான் முடிப்பேன், இந்த முடிவை சிக்குன்னு பிடிச்சிக்கோங்க, எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க, பிடிச்ச இடத்துக்கு போங்க, நல்ல நாள் பார்த்துக்கிட்டுலாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, சந்தோஷமாக இருங்க, வியாதி வரவே வராது. அவங்க சொல்லுவாங்க ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு ஸ்கேன் பண்ணிக்கோ, ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வந்து செக்கப் பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க. பதினாலாயிரம் பதினாயிரம் நீங்கள் செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. அப்படி செக்கப் பண்ணி உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இது முன்னை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும்பாங்க. நீங்கள் இன்னும் கவலையாக போவீங்க.
நிச்சயமா.
அது நீங்கள் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை செக்கப் பண்ணுன்னு சொல்லி அனுப்பி விட்றாங்கல்ல, ரெண்டு மாதம் சந்தோஷமாக இருப்பாங்க. அதுலேயும் ஒரு எண்பது சதவீதம் தான், இருபது பர்சன்ட் இன்னும் ரெண்டு மாதம் தானே இருக்குது, இன்னும் ஒரு மாதம் கழித்து போகணுமே, ஐயோ ரிப்போர்ட் என்ன வரப்போ, ஏதோ இந்த பத்தாம் கிளாஸ் பரீட்சை எழுதி ரிசல்ட்டு காத்துட்டு இருக்கவங்க மாதிரி இந்த டாக்டர் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அவங்களுக்கு நிம்மதியே இருக்காது. இந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ செல்கள் பாதிக்கப்படும், புற்றுநோயாக மாறும்னு அவங்களுக்கு தெரியும்.
அந்த டென்ஷன் ரிப்போர்ட்டில் என்ன இருக்கும்,
ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க நார்மல், ரிப்போர்ட் எடுத்து ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்காங்களா, இந்த அரை மணி நேரத்தில் புற்றுநோய் செல்கள் உருவாக ஆரம்பிச்சிடும்.
Okay okay.
நிறைய பேர்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், ஒரு வாரம் தான் சார் ஆச்சு, ஆனால் அவங்களுக்கு எந்த சிம்டமும் இல்லை சார், நல்லா தான் இருந்தாங்க, நல்லா கோயில் கூட எல்லாம் போயிட்டுலாம் வந்தோம், வயிறு வலிக்குன்னு தான் சொன்னாங்க. சரி ஒரு அல்ட்ராசவுண்ட் எடுக்கலாமேன்னு போனால் அந்த டாக்டர் இங்கே ஆஸ்பத்திரி போ அங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்னடான்னா நுரையீரல், முதுகுத்தண்டு, தலை எங்கெல்லாமோ பரவி, எங்களுக்கு ஒன்றுமே புரியலை சார், எப்படி சார் இது, எந்த கெட்ட எங்கள் பரம்பரையில் யாருக்கும் கிடையாது, எப்படி சார் இது அப்படின்லாம் கேட்பாங்க. அவங்க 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 அம்மாவுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு கூட அவங்களுக்கெல்லாம் தெரியாது.
ம்.
அவங்க கூட இருக்கிறவங்க கிட்ட கேட்டு நான் நிறைய interview பண்ணி அது பண்ணும்போது தான் தெரியும் அவங்க லைஃப்பில் ஏதாவது ஒரு கசப்பான விஷயம் நடந்திருக்கும், வேறு யாராவது ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசியிருப்பாங்க, வச்சுருப்பாங்க, அதையே போட்டு திரும்ப திரும்ப யோசித்ததில் அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்திருக்கும்.
ம். ம். அதான்.
மருந்து கொடுக்கும்போது என்ன ஆகுது, இந்த மருந்து எப்படி சார் வேலை செய்யுது நிறைய பேர் கேட்பாங்க. சத்தியமாக எனக்கு தெரியாது. இது கடவுளாக பார்த்து எட்வர்ட் பேட்சுங்கிற ஐயா மூலமாக நமக்கு கொடுத்த ஒரு இது. இந்த மாதிரி என்னோட புரிதல் என்னவா இருக்குன்னா, இப்படி தான் இது வேலை செய்யுதுன்னு நான் சொல்லலை. புரிதல் என்னென்னா, ஒரு மனுஷனை கவலைப்பட வைக்கக்கூடிய எண்ணங்களில் இருந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய எண்ணங்களை நோக்கி அவனை நகர்த்துது.
ம்.
நீ நீ இப்படியே யோசிக்காத, இப்படி யோசிச்சா மட்டும் என்ன ஆக போகுது, நல்லா நீ நம்பிக்கையாக இரு, நல்ல பொண்ணு கிடைக்கும் உன் பையனுக்கு, ஒரு நல்ல வேலை கிடைக்கும், இந்த பிரச்சனை அதாவே சரியாகும், நீ கொஞ்ச நாளைக்கு இதை நோண்டாமல் விடு, அதுவாக பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது அவங்க அடுத்த வேலையில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
சூப்பர்.
அது பிரச்சனை தானாகவே சரியாகுது. உடல் பிரச்சனையும் சரி, உளவியல் பிரச்சனை எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிக்குது.
சூப்பர்.
பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு நம்ம எதுவுமே பண்ண வேணாம் சார், அதாவே சரியாயிடும்.
சந்தோஷமா இருந்தா மட்டும் போதும்.
வாழ்க்கை.
நாம் அதை சரி பண்ணுறோங்கிற பேரில் ரொம்ப விபரீதமாக மாற்றி விட்டுருக்கோம்.
நிச்சயமா, நிச்சயமா sir. Super sir, super sir வந்து அருமையாக சொன்னார். ஸோ நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு அடுத்தவங்களை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தாவே நமக்கு நோய் தாக்கம் ஏற்படும். ஸோ நமக்கு நோய் தாக்கம் ஏற்பட்டுருச்சுங்கிறத வந்து நம்ம கூட இருக்கிறவங்க அடுத்து அவங்க நம்மளை பற்றி நினச்சி கவலைப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அது அந்த பாதிப்பு அவங்கள பாதிக்கும். ஸோ அதனால் யாரை பற்றி நினச்சி யாரும் கவலைப்படாமல் எப்பயுமே உண்மையான சந்தோஷத்தோடு இருந்தால் புற்றுநோய் மட்டும் இல்லை, எந்த நோயும் நம்மளை வரவே வராது. நம்ம எப்பயுமே ஆரோக்கியமாக வாழலாம். ஸோ இந்த கோபம், பயம் இதெல்லாம் வேணும், பட் அளவோடு இருக்கணும். அதாவது சார் சொன்னார் இல்லையா, அந்த பிரியாணியில் வந்து ஏலக்காய் அதிகமாக போட்டால் நல்லா இருக்காது, உப்பு கம்மியாக போட்டால் நல்லா இருக்காது. அது மாதிரி நான் எது எதை ஒன்றும் பிரியாணி ஆகட்டும் வாழ்க்கையாகட்டும் எதை ஒன்றும் அளவோடு இருந்தால் பிரியாணியும் நல்லாயிருக்கும், வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக வாழ்வோம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா சார் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.